அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு சரியாக நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஐந்து கிரக நிலைகள் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் மிகவும் வலுவாக இணைந்து சஞ்சரிப்பதால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன, கஷ்டம் விலகி மகிழ்ச்சிக்கான நல்ல செய்தி நிச்சயம் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையிலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது எப்பேற்பட்ட மாற்றங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்பட உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்த்தால் இந்த வாரத்தின் துவக்கத்தில் ஐந்து கிரக நிலைகள் தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கின்றன. அதில் உச்சம் பெற்று மிகவும் வலுவாக சுக்கிரன் சஞ்சரிக்கிறாருங்க. அவருடன் இணைந்து சூரியன், சந்திரன், ராகு மற்றும் புதன் என ஐந்து கிரக நிலைகள் மொத்தமாக மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேலை என்பது வெற்றிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய இனிமையான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. இது நிச்சயமாக மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக தான் மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது இந்த வாரத்தின் இறுதியில் பதினான்காம் தேதியில் மிகவும் வலுவாக நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் சூரியன் உச்சம் பெறுகிறார். ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சந்திரன் உச்சம் பெறுகிறாருங்க. இந்த வாரத்தின் துவக்கத்தில் ஐந்து கிரகநிலைகள் இணைந்தும் இந்த வாரத்தின் இறுதியில் மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கின்றன. மூன்றில் சுக்கிரன் உச்சமும், நான்கில் சூரியன் உச்சமும், ஐந்தில் சந்திரன் உச்சமும் என அனைத்தும் அமோகமான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழலை நிச்சயமாக மிகவும் சிறப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஐந்து கிரக நிலைகள் ஒரே இடத்தில் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் இணைந்து சஞ்சரிப்பது மட்டுமல்லாது அங்கு சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் மற்ற கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் நிச்சயமாக விலகுகிறது. உச்சம் பெற்ற சுக்கிரனின் அமைப்பு என்பது மிக வலுவான அதீத நன்மையை பெற்றுத்தருவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக கலைத்துறை ரீதியான பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது. கலைத்துறையில் தடையும் தாமதத்தையும் சந்தித்து வந்த சூழ்நிலையில் மாற்றம் ஏற்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான யோகமும் உண்டு. இந்த தருணத்தில் மிக வலுவாக சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சியும் உச்சபட்ச விருதுகளை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட மகர ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன். அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையில சந்தித்து வரக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் அதீதமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன். அலைச்சல்கள் சிரமங்கள் இருந்தாலும் கூட அவற்றிற்கேற்ற நல்ல ஆதாயத்தை நிறைந்து பெறுவதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அவருடன் இணைந்து திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக தைரியஸ்தானமாகிய மூன்றில் அமர்ந்திருப்பது மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மட்டுமல்லாது பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய தடைகள் தோஷங்களை விலக்கி மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய அற்புதமான மாறுதல்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் உண்டு. அது மட்டுமல்லாது மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது ஒன்பதில் இருக்கிறார். கேது ஒன்பதில் இருப்பது மட்டுமல்லாது அவரின் சப்தம பார்வை மூன்றாம் இடத்தில் பதிகிறது. ஐந்து கிரக நிலைகள் சப்தம பார்வையால் கேதுவை பார்ப்பதால் பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகப்பெரிய அளவில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் அதன் காரணமாக பொருளாதார ரீதியான தரம் உயர்வதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக மகர ராசிக்காரர்களுக்கு நிழல் கிரகங்கள் உட்பட பல கிரக நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக மூன்றிலும் கேது ஒன்பதிலும் இருப்பதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான புதிய ஆக்கப்பூர்வமான திட்டங்களை மிக சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை தடையில்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகமும் அவற்றின் பலனை அனுபவிப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. புதன் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் வலுவிழந்து சஞ்சரித்தாலும் கூட அவர் மிக விரைவில் வக்ர நிவர்த்தி பெறப் போகிறார். எனவே மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது. எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உயர்கல்வி சார்ந்த பணிகள்ல திட்டங்கள் சரியாக செயல்படுத்துவதற்கான யோகம் உண்டு. வெளிநாடு சென்று கல்வி கற்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் புதன். சூரியன் வலுவாக மூன்றில் இருப்பது நன்மையையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக சூரியன் நான்கு செல்வது நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் நான்கில் உச்சம் பெறுகிறாருங்க இந்த வாரத்தின் இறுதியில். எனவே எதிர்பார்க்கக்கூடிய அலைச்சல்கள் சிரமங்கள் நிச்சயமாக விலகும். அவை மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சிக்கான நல்ல செய்தியாக மாறுவதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. சந்திரனும் வளர்பிறை சந்திரனாக இந்த வாரத்தில் இருந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே எடுத்த காரியங்கள்ல மிகப்பெரிய அளவுல வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கும். மூன்று நான்கு ஐந்தில் உச்சம் பெற்று சந்திரன் சஞ்சரிப்பது மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இதே வேளையில் குரு மிக வலுவாக ஐந்தாம் இடத்தில் அமரப் போகிறாருங்க. இன்னும் சில தினங்கள்ல குரு பகவான் அதீத பலத்துடன் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் அமர்வதால் அமோகமான வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெறும். திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட மகிழ்ச்சிகரமான சுப நிகழ்வுகள்ல எந்த விதமான தடையும் ஏற்படாது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல நற்செய்திகளும் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் குரு மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இது மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இருந்தாலும் ராசியின் அதிபதி மிக வலுவாக பாதசனியாக இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சஞ்சரிப்பது முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வலுப்பெறுவதால் பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகள் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளை சிறப்பான முறையில் செய்வதற்கான யோகமும் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அலைச்சல் இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆட்சி பலம் பெற்ற ராசியின் அதிபதியான சனி தொழில்துறையில் கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் இருந்தாலும் கூட அவற்றை சரியான முறையில் கையாண்டு நன்மை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வருகின்ற எட்டாம் தேதி சூரியனும் சந்திரனும் இணைந்து தைரியஸ்தானம், சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் இணைந்து சஞ்சரிப்பதால் அமாவாசை நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த அமாவாசை தினத்தன்று விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பல்வேறு வகையான கர்ம பாதிப்புகள் மகர ராசிக்காரர்களை விட்டு விலகும். இது மட்டுமல்லாது முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் வாழ்வில் சுபிட்சமும் நன்மையும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.